இன்னைக்கு இந்திய நிதியமைச்சர் nirmala sitharaman மத்திய அரசோட இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலா இது பட்ஜெட்டே கிடையாது, இதை ஓட்டான் அக்கௌண்ட்டும்பாங்க. அதாவது இவங்களோட பதவி காலம் இன்னும் மூணு மாசத்துல முடிய போகுது இல்லையா? ஸோ இவங்களோட பதவி காலம் முடியணும், அதுக்கப்புறமா புது எலெக்டட் கவர்மெண்ட் வரணும், அவங்க அவங்களோட புது பட்ஜெட்டை தாக்கல் பண்ணணும், அந்த பட்ஜெட் நடைமுறைக்கு வரணும். இதுக்கெல்லாம் இடையில கொஞ்ச காலம் இருக்குது இல்லையா? இந்த இடைப்பட்ட காலத்துல இப்ப நடைமுறையில் இருக்கிற மத்திய அரசோட திட்டங்கள்லாம் எந்த தங்குதடை இல்லாம நடக்கிறதுக்காகவும், அதுக்குண்டான பணமெல்லாம் ப்ராப்பரா போகிறதுக்காகவும், அதுக்குண்டான பில்கள்லாம் ப்ராப்பரா பாஸ் ஆகிறதுக்காகவும் பார்லிமெண்ட் அப்ரூவலை வாங்குற ப்ராசஸ் தான் இந்த ஓட்டான் அக்கௌண்ட்டுங்கிறது. ரைட், இந்த இடைக்கால பட்ஜெட்டுங்கிறதுக்கான விளக்கம் எதுவா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் இந்த பட்ஜெட்ல சில பல சலுகைகளை அள்ளி எறிவாங்க, சில பல கவர்ச்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்து நம்மளையெல்லாம் கட்டி அணைச்சு முத்தம் கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு தான் ஏகப்பட்ட பேர் எதிர்பார்த்தாங்க. மீடியாவும் ஆக்சுவலாக அதை அப்படிதான் பில்டப் பண்ணிச்சு. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் பத்து பத்து ரூபா குறைய போகுது, நூறு நாள் வேலைக்கு உண்டான சம்பளம் எல்லாம் அதிகமாக போகுது, இந்த விவசாயிகளுக்கு வருஷம் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க பாருங்க பிரைம் மினிஸ்டர் கிசான், அதை ஒன்பதாயிரம் ஆக்க போறாங்க, பன்னெண்டாயிரம் ஆக்க போறாங்க, அப்படி இப்படின்னு தான் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட ஒரு நியூஸ் சேனலோட தம்ப்நெயில் ஒன்று பார்த்தேன், விவசாயிகளுக்கு வருடத்திற்கு சொலையாக பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இன்ப அதிர்ச்சி கொடுக்க காத்திருக்கும் மத்திய அரசுன்னு தம்ப்நெயில்லாம் வச்சு சங்கிகளை குசிப்படுத்தியிருந்தாங்க. உண்மையை சொல்லணும்னா இதையெல்லாம் பார்த்து நானும் கொஞ்சம் ஏமாந்துட்டேன் தான். அட்லீஸ்ட் பத்து ரூபாய் இல்லைனாலும் ஒரு அஞ்சு ரூபாயாவது பெட்ரோல் விலையை குறைப்பாங்கன்னு நானும் எதிர்பார்த்தேன் தான். ஏன்னா பொதுவாகவே என்ன நடக்கும்னா அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில் நாலரை வருஷம் பாவப்பட்ட மக்களையெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு வேண்டப்பட்ட பெருங்கண பணக்காரர்களுக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. கடைசியாக ஒரு ஆறு மாதம் தான் இந்த பாவப்பட்ட மக்கள்லாம் இவங்களோட கண்ணுக்கு தெரிவாங்க, எதையாவது செய்வாங்க. இப்போ இந்த விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதோட போன ஆட்சியோட கடைசி ஆறு மாசத்துல கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான். ஸோ அந்த மாதிரி ஏதாவது திட்டத்தை அள்ளி எறிவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன் தான், உண்மைதான். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்குதுன்னா நிர்மலா மாமி ஒண்ணுமே கிடையாதுன்ட்டாங்க. வெத்து பேப்பரை காட்டி விரட்டி விட்டாங்க. இந்த சுந்தரராஜன் காமெடியில வரும்ல, அந்த வெத்து பேப்பர்ல ஒண்ணுமில்ல கீழே போட்டுருன்னு, அது மாதிரி இந்த பட்ஜெட்ல ஒண்ணும் கிடையாது, டீ தீந்து போச்சு எந்திரிச்சு போங்கடான்னு விரட்டி விட்டுட்டாங்க. அதுதான் ஏன்னு எனக்கு புரியல. மாமியோட பட்ஜெட்ல தான் ஒண்ணும் இல்லையே தவிர வழக்கம் போல அவங்களோட பெருமை பீத்தல் கதைகளுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. கடந்த பத்து வருஷத்துல இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமையிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறோம். கடந்த பத்து வருஷத்துல ஒன்பது ஐஐடி கட்டியிருக்கிறோம், இருபது எய்ம்ஸ் கட்டியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலயே இந்தியா வளர்ந்த நாடா மாறிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்தியர்களோட வருமானம் எல்லாம் ரெண்டு மடங்காயிரம் மூணு மடங்காயிரம்னு அவங்க பீத்தின பீத்தையெல்லாம் நம்ம காதுல கேட்க முடியல. ஆக்சுவலா இந்த பிஜேபியோட இந்திய வளர்ச்சி கதைகளை எல்லாம் சங்கிகளே சீரியஸா எடுத்துக்கிட்டு பேச மாட்டானுங்க. அதனால இவங்களோட கதையை நாம சீரியஸா எடுத்துக்கிட்டு பேசணும்னா நம்மளை விட ஒரு முட்டா பீஸு உலகத்திலேயே கிடையாது. அதனால இந்த வளர்ச்சி கதைகளை எல்லாம் தூக்கி குப்பையில் எறிஞ்சிட்டு திரும்ப பட்ஜெட் கதைக்கே வருவோம். ஏன் இந்த பட்ஜெட்ல எந்த கவர்ச்சிகரமான அறிவிப்பும் இல்லை? அதுதான் எனக்கு புரியல. ஒருவேளை ஜி தன் வாயால ஏதும் இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்னு காத்திருக்கிறாரா? இருக்கலாம். ஏன்னா ஜி இந்தியாவில் எது நடந்தாலும், எந்த ஒரு நல்லது நடந்தாலும் அது மோடியால தான் நடந்ததுன்னு ஒரு காமன் மேனை நம்ப வைக்கிறதுல பெரிய கில்லாடி. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பெரியவர் என்கிட்ட சொன்னாரு, ரேஷன் அரிசியவே மோடி தான் அனுப்பி விடுறாரு, மோடி இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் ரேஷன் அரிசி எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னாரு. இதுதான் மோடியோட வெற்றியே. இந்தியாவில் ஒரு நல்லது நடந்தா அது மோடியால தான், மோடி இல்லைன்னா அந்த நல்லது நடக்கவே நடக்காதுன்னு ஒரு காமன் மேன் நம்புறான் பாத்தீங்களா? அங்கதான் மோடி பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ பெட்ரோல் விலை ஒரு பத்து ரூபா குறையுதுன்னா மோடி அவர் வாயால் அதை சொல்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம், நிர்மலா மேடம் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பார்க்கலாம் நம்ம அதிர்ஷ்டம் எப்படி இருக்குதுன்னு. மற்றபடி இந்த கூமுட்டைகளுக்கெல்லாம் சலுகையை அள்ளி கொடுத்து தான் ஜெயிக்கணுமா என்ன? நம்மகிட்ட தான் வேற ஐட்டங்கள் நிறைய இருக்குது. கோயில் இருக்குது, மதம் இருக்குது, கடவுள் இருக்கிறாரு, முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இடி இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, ஓட்டிங் மிஷின் இருக்குது. இதையெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இணைச்சா ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடலாம். இந்த கூமுட்டைகளுக்கு எதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு கூட ஜி நினைக்கலாம். அதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரி விடை தெரியாத கேள்விகள் நிறைய இருந்தாலும் நமக்கு ஒரு விஷயம் மட்டும் தெள்ள தெளிவாக புரியுது. அது என்னன்னா, ஜி சாமியை நம்புற அளவுக்கு மாமியை நம்பல. மாமி வாயால நமக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி சொல்றத ஜி சுத்தமா விரும்பல. அதனாலதான் வெறும் வெள்ளை பேப்பரை கொடுத்து அந்த அம்மாவை விரட்டி விட்டுருக்கிறாரு. அந்த அம்மாவும் வெறும் வெத்து வெள்ளை பேப்பரை பார்த்து ஒன்றரை மணி நேரம் படிச்சுட்டு போயிருக்கிறாங்க. திரும்பவும் சொல்றேன், ஜி சாமியை நம்புற அளவுக்கு மாமியை நம்பல, அது கன்ஃபார்ம். மற்றபடி இவங்க அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் செய்வாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க. எந்த எல்லைக்கும்னா எந்த எல்லைக்கும் போவாங்க. இவங்களோட அடிப்படை கொள்கையவே மீறுவாங்க. இவங்களோட அடிப்படை கொள்கை என்ன? அவளை தவிர வேற எவாளுக்கும் எந்த நல்லதும் செய்யக்கூடாதுங்கிறது தான் rss பிஜேபியோட அடிப்படை கொள்கை. அதையே மீறுவாங்க. அந்த அடிப்படையில் நமக்கெல்லாம் ஏதாவது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். ஏதாவது இன்ப அதிர்ச்சி கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.